Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணி குடிக்கிறதுனால ஏற்படும் தீமைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் தினமும் பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணி குடிக்கிறீங்களா? அப்போது இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த காலத்தில் பிளாஸ்டிக் பொருட்களோட பயன்பாடு அதிகரிச்சுக்கிட்டே வருது. என்னதான் பிளாஸ்டிக் பொருட்களை விற்கிறதுக்கு அரசு தடை விதித்தாலும் ஒரு சில இடங்களில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு தான் வருது. அதிலும் குறிப்பாக பெரும்பாலான வீடுகளில் பிளாஸ்டிக் பொருட்கள் தான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருது. இத்தகைய பிளாஸ்டிக் பொருட்கள் அனைத்து மனிதனுக்குமே தீங்கானது அப்படிங்கிறதுனால அதை பயன்படுத்தக்கூடாது. நாம் பிளாஸ்டிக் பாட்டிலில் தான் தண்ணி வச்சு குடிக்கிறோம் அப்படின்னா உடலில் என்னென்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிளாஸ்டிக் பாட்டிலில் தொடர்ந்து தண்ணி குடிச்சிட்டு வர்றோம் அப்படின்னா உடலுக்கு பல்வேறு விதமான தீங்குகளை ஏற்படுத்தும். ஏன்னா பெரும்பாலான பிளாஸ்டிக் பாட்டில்கள் பாலி எதிலீன் டெரப்தாலேட் என்ற மெட்டீரியல்ஸில் இருந்து தயாரிக்கப்படுது. இந்த பாலி எதிலீன் டெரப்தாலேட்டில் பிஸ்பீனால் என்ற கெமிக்கல்கள் கலந்துள்ளது. அதனால் நம்ம பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணி வச்சு குடிக்கிறதுனால இந்த கெமிக்கல்கள் எல்லாமே நம்ம உடம்புக்குள்ளே போய் பல்வேறு விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்துது. பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணி குடிக்கிறதுனால நீரிழிவு நோய், உடல் பருமன், சிறு வயதிலே பருவமடைதல், கருவுறுதல் பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புள்ளது. பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணி குடிக்கிறதுனால உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகிறது. தண்ணீர் நிரப்பப்பட்டிருக்கும் பாட்டிலில் சூரிய ஒளி நேரடியாக படும்போது அதில் உள்ள டயாக்சின் என்ற நச்சு பொருள் தண்ணீரில் கலந்து விடுகிறது. இந்த தண்ணீரை நம்ம குடிக்கும்போது மார்பக புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பிளாஸ்டிக்கில் பித்தலேட் என்ற வேதிப்பொருள் கலந்திருக்கும். இந்த பாட்டிலில் நம்ம தண்ணியை அடைச்சி தொடர்ந்து குடிச்சு வர்றதுனால கல்லீரல் புற்றுநோய் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணி குடிக்கிறதுனால விந்தணுக்களின் எண்ணிக்கை குறையுது. மேற்கூறியவற்றை கருத்தில் கொண்டு பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணி பருகுவதை தவிர்த்து விடுங்கள். நாம் செய்கின்ற சிறிய சிறிய தவறுகள் தான் பெரிய அளவில் நோய்களாக வந்து இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.